நம்ம எல்லாரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஸ்டோரியான யமன் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் எபிசோடு எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட் எபிசோடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா காவேரி கங்கா ரெண்டு பேருமே ஒரே ஹாஸ்பிட்டலில் தான் அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஸ்கேன் அப்படிங்கிறதுல ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் அதற்கான ஆயத்தங்களோட ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பாட்டி சும்மா இருப்பாங்களா? தேவையில்லாத பிரச்சனைகளை அவங்க பேச தான் செய்கிறாங்க. நடு ஹாலில் இருந்து இப்போவாச்சும் அந்த குமரன் வருவாரா, இல்லை எல்லா விஷயத்துக்கும் நீ தான் கூட்டிட்டு போக போறியா, நாளைக்கு குழந்தை பிறந்தா கூட அதையும் நீ தான் பார்க்கணுமா, ஏன்டா உனக்கு இந்த தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை ஒரு பக்கம் சாரதா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க ரொம்பவே எமோஷனல் ஆகிடுறாங்க. இப்போ விஜய் அவங்கள பார்க்கவுமே, பாட்டி ஏன் பாட்டி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் என்ன அவங்கள தனியாவா கூட்டிட்டு போறேன், காவேரியை கூட்டிட்டு போறதால தானே நான் கூட கூட்டிட்டு போறேன், நீங்க இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலுமே சாரதாவோட மனசு ரொம்பவே கஷ்டப்படுது அப்படிங்கிறதெல்லாம் அத்தையை தனியாக கூப்பிட்டு பேசுறாங்க. அத்தை, எங்க பாட்டி சொல்றதை நீங்க தவறா நினைச்சுக்காதீங்க, எனக்காக நீங்க இதை பெருசா எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இல்ல தம்பி நீங்க போயிட்டு வாங்க, நான் இன்னொரு நாள் போய்க்கிறேன், கங்காவை கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்கள உங்க அம்மாவை நினைச்சுக்கோங்க, உங்க அம்மா இப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்க இப்படிதான் கோவப்படுவீங்களா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்னு சொல்லி சாரதா கிட்ட கேட்டுக்கிட்டதால சரி சாரதாவும் ஓகே அப்படிங்கிற மாதிரி இப்ப விஜய், காவேரி, கங்கா, சாரதா 4 பேரும் தான் ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஒவ்வொருத்தங்களா அந்த ஸ்கேனை பாக்குறாங்க. இப்ப காவேரிக்கு ஃபர்ஸ்ட் ஸ்கேன் எடுத்து பாக்குறாங்க. குழந்தையோட மூமெண்ட் ரொம்பவே கியூட்டா இருக்கு. அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னோட ஹஸ்பண்ட் வெளியில இருக்கிறாங்க, அவங்களும் குழந்தைய பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் கிட்ட சொல்றாங்க. சாரிம்மா, 5வது மாசம் ஸ்கேனுக்கு மட்டும்தான் ஹஸ்பண்ட் அலோடு, இது 7th month ஆயிடுச்சு, ஹஸ்பண்ட்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறாங்க. என்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப ஆசைப்படுறாங்க, ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்கவுமே இப்போ டாக்டருமே அலோவ் பண்ணிடுறாங்க. இப்போ விஜயுமே வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே அவங்க அப்பா அம்மா ஆக போகிற சந்தோஷத்தை ரொம்பவே க்யூட்டாக வெளிப்படுத்துறாங்க. அடுத்ததாக இப்போ கங்காவுக்கு தான் அந்த ஸ்கேன் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் உங்கள் ஹஸ்பண்டையும் வர சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி அந்த டாக்டர் தேவையில்லாமல் கேட்குறாங்க. இதை கேட்கவுமே இப்போ கங்கா ஒரு பக்கம் கண் கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. வெளியில வரவுமே அவங்க அம்மா கிட்ட அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர் ஃபோனை கூட எடுக்கிறது இல்லை, இருக்கிறாரா இல்லையா, எங்க இருக்கிறாருன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ விஜய் தான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. நீங்க ஏங்க இப்படி எல்லாம் தேவையில்லாம கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்காகவும் உங்க குழந்தைக்காகவும் தான் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஆறுதலா சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.